அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இது உங்கள் Thagaval Arangam சமூக ஊடகம். நான் உங்கள் அகமது அசியாம். கினியா நாட்டில் கால்பந்து போட்டியில் கலவரம், 100 பேர் பலி. வாருங்கள், இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்ப்போம். கினியா நாடானது சுமார் 14 மில்லியன் மக்கள் வாழ்கின்ற ஒரு பரந்த நாடாகும். இந்த நாட்டில் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 2024 12ஆம் மாதம் 1ஆம் திகதி உள்ளூர் போட்டி ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. உள்ளூர் கால்பந்து போட்டி, football match ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கால்பந்து போட்டியில்தான் இந்த பாரியதொரு கலவரம் இடம்பெற்றிருக்கின்றது. கலவரமானது உயிர் பலியில் போய் முடிந்திருக்கின்றது. அனளவாக சுமார் 100 பேர் பலியாக இருப்பதாக தற்பொழுது செய்திகள் தெரிவிக்கப்படுகின்றது. விளையாட்டு விபரீதமான கதையாக இந்த கதை காணப்படுகின்றது. கால்பந்தாட்ட போட்டியில் இரு அணிகள் விளையாடும் பொழுது இரண்டு அணிகளுக்கும் ஆதரவாளர்கள் காணப்படுவார்கள். இந்த கலவரம் ஏன் ஏற்பட்டது? இரண்டு காரணங்கள் இருக்கின்றது. முதலாவது காரணம் நடுவர் வழங்கிய பிழையான தீர்ப்பு. இரண்டாவது அடிப்படை காரணம் அரசியல் காரணம். இந்த இரண்டு காரணங்கள் தான் இந்த பலி எண்ணிக்கை 100 ஆகுவதற்கு அடிப்படையாக இருந்திருக்கின்றது. வாருங்கள், இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை பார்ப்போம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை கினியாவின் இரண்டாவது பெரிய நகரமான சிரக்கோரில் மாபெரும் உள்ளூர் கால்பந்தாட்ட போட்டி இடம்பெற்றிருக்கின்றது. இந்த போட்டியை கண்டுகளிப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மக்கள் அரங்குக்கு வந்திருக்கிறார்கள். இந்த போட்டியானது அந்த நாட்டின் தற்போதைய ஜனாதிபதியின் நினைவாகத்தான் இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு முக்கியமான விடயமாகும். இந்த போட்டியின் போது நடுவர் வழங்கிய பிழையான தீர்ப்பின் காரணமாக ரசிகர்கள் ஆடுகளத்துக்குள் இறங்கி கலவரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பொதுவாக போட்டிகளின் போது நடுவர்கள் பிழையான தீர்ப்பு வழங்குவது ஒரு பொதுவான விடயம்தான். ஆனால் இந்த விடயமானது 100 பேர் பலியாகும் அளவுக்கு ஏன் சென்றது என்று பார்த்தால் அதற்கு பின்னால் அரசியல் ஒன்று இருக்கின்றது, அரசியல் காரணம் ஒன்று இருக்கின்றது. அரசியல் காரணம் என்னவென்று சொன்னால், இந்த கால்பந்து போட்டியானது கினியாவின் தற்போதைய ஜனாதிபதியின் நினைவாகத்தான் இடம்பெற்றிருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதியானவர் 2021 ஆட்சி கவிழ்ப்பின் மூலமாக பதவியை பெற்றுக்கொண்டவர். இராணுவ தளபதியாக இருந்தவர் 2021ஆம் ஆண்டு ஆட்சி கவிழ்ப்பின் மூலமாக பதவியை பெற்றுக்கொள்கிறார். இது மக்கள் ஆணை இல்லாமல் பெற்றுக்கொள்ளப்பட்ட பதவியாகும். மக்கள் கடும் எதிர்ப்பை இதற்கு வழங்குகிறார்கள். அவருக்கு எதிராக அந்த நாட்டில் பேசுகின்ற முக்கிய நபர்களை அடக்குமுறை மூலமாக ஒடுக்கி வருகிறார். இதனால் மக்கள் மிகவும் கோபத்தில் இருக்கின்றார்கள். அடுத்த வருடம், அதாவது 2025 அங்கு புதிதாக ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இந்த நிலையில்தான் இந்த போட்டி இடம்பெற்றிருக்கின்றது. நடுவரானவர் பிழையான தீர்ப்பை வழங்க சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட அரசியல் குழுக்கள் தற்போதைய ஜனாதிபதிக்கு எதிர்ப்பு தெரிவித்து அங்கு கலவரத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது.
இதன் காரணமாக கலவரம் தீவிரமடைந்து 100 பேர் பலியாகி இருப்பதாக தற்பொழுது செய்திகள் தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு இருக்கும் வைத்தியசாலையில் இறந்த உடல்கள் நிரம்பி காணப்படுவதாகவும் ஏனைய நோயாளிகள் தங்குவதற்கும் கூட இடமில்லாமல் காணப்படுவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அந்த நாட்டின் பிரதமர் தற்பொழுது ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். தற்பொழுது தகவல்கள் திரட்டப்படுவதாகவும் மக்கள் அமைதியாக இருக்கும்படியும் தகவல்கள் திரட்டப்பட்டவுடன் முழுமையான விவரங்கள் வெளியிடப்படுவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இந்த கலவரத்தின் ஆரம்ப புள்ளி நடுவர் வழங்கிய பிழையான தீர்ப்பாகும். ஒரு பிழையான தீர்ப்பால் அந்த நாட்டில் மிகப்பெரிய கலவரம் இடம்பெற்று 100க்கு அதிகமானவர்கள் பலியாகி இருக்கின்றார்கள். விளையாட்டானது விபரீதமாக மாறிவிட்டது. இது உங்கள் Thagaval Arangam. புத்தம் புதிய தகவல்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள மறக்காமல் எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.